kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த வாரம் சனிக்கிழமை மலேசியால ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய லெவல்ல நட்சத்திர கொண்டாட்டம் 2018 ஃபங்க்ஷன் நடந்தது. அதுல ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நடிகை நடிகர்கள் 300க்கும் மேற்பட்டவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு அறிக்கை வெளியானது. மேலும் இதுல நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம முந்தின வீடியோல பதிவு பண்ணியிருந்தோம். ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பேசியிருந்தாரு, கமலஹாசன் அவர்கள் அந்த மேடையில் என்ன கருத்து பதிவு பண்ணியிருந்தாருன்னு தெரிவிச்சிருந்தோம். மேலும் எதற்காக இந்த நட்சத்திரம் விழா மிகப்பெரிய லெவலில் நடந்தது அப்படின்னா, சென்னையில நடிகர் சங்கத்திற்கு கட்டணம் கட்டுவதற்கான நிதியுதவி திரட்டுவதற்கு தான் அந்த நட்சத்திர விழா நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அப்போ அந்த ஃபங்க்ஷன்ல 2.5 கோடி ரூபாய் சரவணா ஸ்டோர்ஸ் அவர்கள் நிதி உதவி வழங்கினாரு. மேலும் லைகா மொபைல் சார்பில் ஒரு தொகை வழங்கப்பட்டது. இதெல்லாம் தாண்டி எல்லா ஃபங்க்ஷன்ஸும் சூப்பர் டூப்பரா நடந்து முடிஞ்சு நிறைய போட்டோஸ், நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்போம். இந்த எல்லா விழாவும் முடிச்சுட்டு ரிட்டர்ன் சென்னைக்கு நிறைய நடிகர்கள்லாம் திரும்பி கொண்டிருக்க நிலையில ரீசெண்டா ஒரு நியூஸ் அப்டேட் ஆயிருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னா, நடிகர் சங்கத்திலிருந்து எஸ் வி சேகர் அவர்கள் விலகிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. ஸோ அவர் என்ன காரணத்துக்காக விலகினாரு அப்படின்ற ஒரு அறிக்கையை நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் நாசருக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. ஸோ செய்தியாளர்களை சந்திச்ச எஸ் வி சேகர் என்ன கருத்து பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நடிகர் சங்கத்திற்கு நிதி உதவி கேட்டு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர விழா மலேசியாவில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தல அஜித்குமார் அவர்களை நாங்கள் கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஸோ நம்மளுடைய கட்டணம் கட்டுறதுக்கு எதுக்கு மக்களிடத்துல பணம் வாங்கணும், because அவங்க வந்து தேட்டருக்குலாம் பே பண்ணி பணம் பார்க்குறாங்க. ஸோ அந்த பணத்துல தான் நம்ம வந்து நடிகர் சங்கத்தோட கட்டணம் கட்டணும், எதுக்கு நம்ம மக்களிடம் பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருந்ததா எஸ் வி சேகர் அவர்கள் செய்தியாளராக சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஸோ நடிகர்கள் நாம தான் அந்த கட்டணம் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கணும், ஸோ நம்ம யார் இடத்துல போய் பணம் கேட்கக்கூடாது, இது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னதாகவும் பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் தான் இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு, தல அஜித் அவர்கள் சொன்னது. மேலும் இதற்கு நிறைய பேர் தங்களுடைய விமர்சனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தங்களுடைய கோபத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததா தமிழ் சினிமால என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, நான் ஒவ்வொரு வீடியோலையும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஸ்வாச படத்தினுடைய அப்டேட் தான். ஸோ நேற்று நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன நியூஸ் அப்டேட் சொல்ல போறேன் அப்படின்னா, சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல siva அவருடைய இயக்கத்துல thala அவருடைய நடிப்புல உருவாக இருக்கக்கூடிய படம் விஸ்வாசம். ஸோ இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. Because ஏன்னா நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு, இன்னைக்கு ஒரு நியூஸ் வருது, நாளைக்கு என்ன நியூஸ் வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இன்னைக்கான நியூஸ் அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ yuvan shankar raja அவர்கள் விலகிட்டாரு அப்படின்ற ஒரு அபிஷியல் நியூஸ்க்கு அப்புறம் விக்ரம் வேதா படத்துல இசையமைச்ச ஷாம் அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரா கமிட் ஆக போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியா இருந்தது. நானும் இதை இந்த வீடியோல பதிவு பண்ணியிருந்தேன். அப்ப ஷாம் அவர்கள் தன்னுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல என்ன கருத்து பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, எனக்கே தெரியலப்பா நான் விசுவாச படத்துல இருக்கிறேனா இல்லையா, ஆனா கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாரு. இதற்கு இடையே இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, சோ அனிருத் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து எந்த ஒரு தகவலும் அவங்க இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. சோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் சைன் பண்ணிடுவார்ப்பா அக்ரிமெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அனிருத் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஹேட்ரிக்கான ஒரு படமா தான் அவர் இருக்க போது. ஏன்னா வேதாளம் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து vivegam பண்ணிட்டாரு, இப்போ விஸ்வாசமும் அவர் பண்ணிட்டாருன்னா ஹேட்ரிக் 2 thala அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி மாதிரி பிஜிஎம்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ரசிகர்கள்லாம் வேற லெவலில் விசுவாசம் அமைன்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரம் ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்து இசையமைப்பாளர் கமிட் பண்ணிட்டு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா, அப்போதான் இந்த தீபாவளி எங்கள் தலை தீபாவளியாக கொண்டாட முடியும்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் ட்வீட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்கள் பதிவு பண்ணலாம். அனிருத் அவர்கள் விசுவாசம் படத்துக்கு இசையமைக்கலாமா வேண்டாமா, நீங்க யார் மியூசிக் டைரக்டர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற விஷயம் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.